கருணா காந்தி அவரை ஆட்சியில் இருந்து இறக்கும்போது பல குற்றச்சாட்டுகளை அன்று கவர்னராக இருந்த கே கே ஷா அவர்கள் மூலம் அதை வைத்துக் கொண்டுதான் கீழே இறக்கினார்கள் ஆனால் இன்றைய தினம் அப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த தினம் ஆளுகின்ற கவர்னர் அவர்கள் கொடுக்கவும் இல்லை அது இந்திரா காந்தி அம்மையால் செல்லவும் இல்லை அதை பற்றி விசாரணை கமிஷன் அமைக்கவும் அவர் தேவையாக இல்லை புகாரே இல்லாத போது விசாரணை கமிஷனுக்கு இடமில்லை என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் கருணாநிதி அவர்கள் நேற்றையிடம் இங்கு பேசும் பொழுது விசாரணை கமிஷன் ஏன் அமைக்கவில்லை என்று நான் கேட்டதற்கு ஆட்சிக்கு வருவாராம் வந்தவுடனே இன்னைக்கு விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் நான் கருணாநிதிக்கு சொல்லுகின்றேன் முதலில் உங்கள் மீது உள்ள வழக்கை முடித்துக் கொண்டு வாருங்கள் பிறகு ஆண் மீது வழக்குப் போகிறது என்பதை பார்த்தோம் கோதுமைதியான ஊழலையும் பூச்சி மருந்து ஊழலையும் வழக்கு மருந்தில் நடைபெறுகின்றதை சந்தித்துவிட்டு அது நீங்கள் குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபித்துவிட்டு வாருங்கள் அதை பற்றி பேசலாம் அதுவரை அவரை நீங்கள் தயவு செய்ய